வணக்கம் தோழர்களே, குட்டி ஸ்டோரியில ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவத்தை சொல்ல போறேன். இதுவரை நாம் மேற்கொண்ட எதிர்கொண்ட ஒரு வழக்கு முற்றிலும் திசை மாறி இருக்கு. நம்ம திருப்பதி லட்டு வழக்கு. இது வரைக்கும் திண்டுக்கல்ல இருக்கிற ஏஆர் டெய்ரி தான் இந்த வேலை செஞ்சிச்சுன்னு சொன்னாங்கல்ல. இப்போ ஏஆர் டெய்ரின்ற பேர்ல இந்த வேலையை பார்த்தவன் உத்தரப்பிரதேசத்துக்காரன் கையும் களவுமா சிக்கி ஜெயிலுக்கு போயிருக்கான். என்னென்ன பண்ணீங்கடா! லட்டு பிடிக்கிறதுல மிருக கொழுப்பை கலந்துட்டாங்க, நெய்யில கலப்படம் பண்ணிட்டாங்க. அந்த மிருக கொழுப்பு, அதுவும் குறிப்பா மாட்டு கொழுப்பை கடந்ததுனால இப்ப மாசுபட்டு போச்சு, புனிதம் கெட்டு போச்சு அப்படின்னு பயங்கரமான பிரச்சனையா மாறி இந்தியாவே தெறிக்க விட்ட ஒரு பிரச்சனை தான் இந்த லட்டு பிரச்சனை. இந்த லட்டுலையும் சில நிறுவனங்கள் திட்டமிட்டே இந்த மாட்டு கொழுப்பை கலந்தாங்க அப்படின்னு திண்டுக்கல்ல இருக்கிற ஏஆர் டெய்ரி அப்படின்ற ஒரு நிறுவனத்தின் மீது ஒரு வழக்கு தொடுத்து அந்த நிறுவனத்தை பிளாக் லிஸ்ட்ல போட்டு இப்ப வழக்கு அரெஸ்ட் பண்ணி வழக்கு நடந்துட்டு இருக்கு. இதுக்கு இடையில இதை வச்சு பவன் கல்யாண் பண்ண அரசியலாம் வேற லெவல் அரசியல். 11 நாள் நான் விரதம் இருப்பேன், இந்த புனிதத்தை காக்குறதுக்கு நான் போய் தண்ணி தெளிப்பேன், அப்புறம் படியெல்லாம் கூட்டி கழுவி தொடச்சு அங்க கோலம் போட்டு மஞ்சள் பொடியும் குங்குமத்தையும் அப்பி என்னென்ன உல்டா வேலை, என்னென்ன நாடகம் இருக்கோ அத்தனை நாடகத்தையும் பக்காவா அரங்கேத்தினாரு பவன் கல்யாண். இப்படி இந்தியா முழுவதையும் பதற வச்சது. அதுக்கிடையில இந்த நெய்யை கொண்டு போய் குஜராத்ல போய் இவங்களுடைய ஏஆர் டெய்ரி நிறுவனத்திலிருந்து எடுக்கப்பட்ட சாம்பிள்ஸை கொண்டு போய் குஜராத்ல செக் பண்றாங்க. அப்போ வந்து அதுல மிருக கொழுப்புலாம் கலந்த மாதிரி இல்லை, வேற ஏதோ சின்னதா தாவர எண்ணெயோ ஏதோ ஒன்று கலந்துருக்கிறாங்க, டால்டாவோ ஏதோ ஒன்று கலந்துருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி, இது ஒன்றும் பெருசா இல்லை, இது ஒன்றும் அப்படின்ற மாதிரி ஒரு அறிக்கை வந்துச்சு. அந்த அறிக்கையை ஆஃப் ஆக்குற அறிக்கையா தான் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா லோக்கல்ல அரசாங்கத்தினுடைய இதெல்லாம் டெஸ்ட் எடுத்து சொல்றதுக்கு நிறுவனங்கள் இருக்கு, உண்மையை கண்டறிஞ்சு சொல்றதுக்கு. ஆனா அதெல்லாம் விட்டுட்டு குஜராத்ல தான் போய் எடுப்பேன்னு போனானுங்க இந்த ஆந்திரா குரூப். சரி, இம்புட்டுக்கு பிறகு உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கப்பட்டது. உச்ச நீதிமன்றம் சிறப்பு புலனாய்வு குழுவை அமைச்சது சிபிஐல. இப்ப அந்த சிபிஐ குழு, சிறப்பு குழு இந்த லட்டுல யார் யார் கலந்தா அப்படின்னு ஆய்வு பண்ண ஆரம்பிச்சாங்க. விசாரணை தொடங்கி முடுக்கி விட்டு வேகமா போயிட்டு இருக்கும்போதுதான் ஒரு முக்கியமான திருப்பம் நடந்திருக்கு. உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற ஒரு கம்பெனி தான் குறிப்பா பாமாயில் எண்ணெயில கெமிக்கலை கலந்து நெய் மாதிரியான வடிவத்தை உருவாக்கி வித்திருக்கான். இந்த உத்தரப்பிரதேசத்துக்காரங்க பூரா பயிலும் இப்படியா பொழப்பு நடத்துவாங்க. அங்க ஆட்சி செய்யறவங்க தான் மக்களை பத்தி எந்த அறிவும் இல்லாம திருறானுங்க. யோகி ஆதித்யநாத் குரூப்பு எல்லாமே போலியும் கலப்படமும் பொய்யும் அடிதடியும் வன்முறையுமாவா இருக்கும் உத்தரப்பிரதேசம். நினைக்கவே அருவருப்பா இருக்குங்க.
உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய போலே பாபான்னு ஒரு நிறுவனம், அந்த நிறுவனம் தான் இந்த பாமாயில்ல கெமிக்கலை கலந்து நெய் போல கொடுத்துருக்கான். ஏற்கனவே இந்த வேலையை செஞ்சதுனாலதான் போலோ பாபா நிறுவனத்தை பிளாக் லிஸ்ட்ல போட்டு திருப்பதி தேவஸ்தானம் அவங்ககிட்ட இருந்து நெய்யை வாங்குறது இல்லை, பிளாக் லிஸ்ட்ல இருக்கு. அதனால இந்த கம்பெனிக்காரன் என்ன பண்ணிருக்கான், போலே பாபா கம்பெனிக்காரன் ஏஆர் டெய்ரின்ற போலி பேர்ல இந்த ஒப்பந்தத்தை எடுத்திருக்கான். என்ன வேலை பார்த்தானுங்க. திண்டுக்கல் பாத்தீங்களா, திண்டுக்கல்ல இருக்கிற அந்த நிறுவனம் தான் நெய்யில வந்து மாட்டு கொழுப்பை கலந்துருச்சு, தமிழ்நாடே இப்படிதான், தமிழ்நாட்டு நிறுவனங்களே இப்படிதான், கடவுளுக்கு எதிராக இவ்வளோ அயோக்கியத்தனம் பண்றாங்கன்னு அந்த நிறுவனத்தவே அசிங்கப்படுத்தினாங்க. இப்ப இந்த நிறுவனம் இவங்க மேல வந்து கோர்ட்ல வழக்கு போடணும், மானநட்ட வழக்கு போடணும். என் ப்ராடக்டோட விற்பனையவே நீங்க முடிச்சு விட்டீங்கன்னா மரியாதை எனக்கு 100 கோடி ரூபாய் கொடுங்கன்னு இந்த நிறுவனம் போடணும். அதுவும் குறிப்பா அந்த அரசாங்கத்து மேல போடணும், ஆந்திரா அரசாங்கத்து மேலையும் தேவஸ்தம் போர்டு மேலையும் போடணும். என்ன திமிரா, தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற இந்த திண்டுக்கல்ல இருக்கிற இந்த ஏஆர் டெய்ரி நிறுவனம் தான் இப்படி ஆயிப்போச்சு அப்படின்னு பொய்யும் புரட்டையும் அடிக்கிறான். அவன் கதறான், வந்து செக் பண்ணியா அப்படின்னு. எதையும் கண்டுக்கல இந்த குரூப்பு. ஒரே தான் முழு மூச்சா இருக்கு. ஏன்னா அந்த சமயத்துலதான் நம்ம இங்க சனாதன எதிர்ப்பு மாநாடு வேற நடத்தியிருந்தோம், ஒழிப்பு மாநாடை. அது வேற அவங்களுக்கு உருன்னு உறுத்தி இருக்கும் போல இருக்கு. அதனால தமிழ்நாடை கொச்சப்படுத்தணும், தமிழ்நாடை கெட்ட பேர் ஆக்கணும், தமிழ்நாட்டுக்காரன் திருட்டு பையன், இவன் கலப்படம் பண்றவன் அப்படின்னு நம்ம தொழில் மேலேயே ஒரு ஐயத்தை ஏற்படுத்துற அசிங்கத்தனத்தை அந்த குரூப் பண்ணுச்சு. கடைசியில என்ன ஆகி போயிருக்குன்னா, ஏஆர் டெய்ரின்ற பேர்ல இந்த விஷயத்தை எடுத்தவனே யாருடானா உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற போலை பாபா நிறுவனம். இப்ப சிக்கியிருக்காங்க, கைது பண்ணியிருக்கு சிபிஐனுடைய சிறப்பு புலனாய்வு குழு. இப்ப எங்க போய் மூஞ்சி வைப்பானுங்க? தமிழ்நாட்டினுடைய வியாபாரத்தை, வணிகத்தை, நேர்மையை கொச்சப்படுத்தி ஒரு சின்ன ஊர்ல இருக்கிற ஒரு நிறுவனம், வளர்ந்து வர நிறுவனத்தை கேவலப்படுத்தி அவங்கள தெருவுல நிறுத்தி, கோர்ட்ல நிறுத்தி, அவங்களுடைய பேரை கெடுத்து, விற்பனையை கெடுத்து எவ்வளவு அயோக்கியத்தனம் இந்த சங்கி கும்பல் பண்ணுச்சு. இப்ப சிக்கியிருக்கான், அரெஸ்ட் பண்ணி உள்ள தள்ளியாச்சு. இந்த போலே பாபா நிறுவனத்தை சேர்ந்தவன் ஏஆர் டெய்ரின்ற பேர்ல பொய்யா வந்து ஒரு டெண்டர் விட்டு டெண்டர் எடுத்து அதுலயும் பொய்யா கலந்து எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிருக்கான் திரும்பவும். உங்களுக்கு புரியுதா? ஏற்கனவே சிக்கி பிளாக் லிஸ்ட்ல இருக்கிற இந்த பீஸ் தான் இப்பையும் சிக்கி வெளிப்படையா மாட்டியிருக்கானுங்க. அப்போ ஒரு உண்மை தெரிஞ்சுக்கணும், சாமி கும்பிட்றேன், அது கும்பிட்றேன், இது கும்பிட்றன்றவன் தான் அயோக்கியத்தனம் பண்ணிக்கிட்டே இருக்கான். உத்தரப்பிரதேசத்துல நாங்கள்லாம் பெருசா அறுத்து தள்ளிடுவோம், எங்களுக்கு மதம் முக்கியன்றவன் தான் களவாணித்தனம் பண்ணிட்டு இன்னொரு நிறுவனத்தின் பெயரை போட்டு இங்க போலியா டெண்டரை வாங்கி ஒரு நிறுவனத்தவே அசிங்கப்படுத்தி உட்கார வச்சிருக்கிறான். திடீர்னு இந்த திருப்பம் அப்படின்றது பேர் அதிர்ச்சியை கொடுக்குது. ஒருவேளை சிபிஐ இதை கண்டுபிடிக்கலன்னா தமிழர்களை இந்த சமூகம் எப்படி பார்க்கும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அதுக்கு தான் சரியான விடை கிடைச்சிருக்கு. உத்தரப்பிரதேசம் கொஞ்சமாவது திருந்ததுக்கு முயற்சி பண்ணணும். இந்த சங்கி பயல்க ஆட்சியிலிருந்து மக்களை காப்பாற்றணும். இல்லைன்னா இதெல்லாம் அடிக்கடி நம்ம பார்த்துக்கிட்டே தெரிய வேண்டியதா இருக்கும்.